முன்னூறு நாள் சுமந்த தாயை காட்டிலும் முன்னூறு நாள் போராடி வெற்றியை காண வேண்டும் என்று அந்த வெற்றி என்ற ஒரு இலக்குக்காக போராடி கொண்டிருக்கின்ற அண்ணன் சொன்ன மாதிரி விவசாயிகள் எளியவர்கள், எளிய மக்கள் தான். ஆனா தைரியசாலிகள், எல்லாருமே மிகவும் தைரியசாலிகள். ஏன்னா காலம் எந்த இந்த காலத்தின் வரலாறு அப்படிதான் சொல்லுது. அப்படி இல்லைன்னா என்னைக்கோ மலையை கடத்தி இருப்பானுங்க, மண்ணை கடத்தி இருப்பானுங்க. இப்பதான் எதிர்பார்க்கறானுங்க. என்ன எதிர்பார்க்கறாங்க தெரியுங்களா? மண்ணுல எதையும் விளைவிக்க முடியாது வருங்காலத்துல, எல்லாம் ஆகாயத்துல. அவர் சொன்னார் இல்லையா, மினிஸ்டர் சொன்னாரு, எதுல விளைவிக்க, எதுல கட்டடம் கட்டுறது, கடல்லையா ஆகாயத்திலையா? அவங்கள கே ஐயா கேட்க மறந்துட்டாருன்னு சொன்னாருங்க. அதே மாதிரி அங்க சொல்லியிருக்கலாம், ஐயாவும் சொல்லியிருக்கலாம். இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்க சொல்றோம், மண்ணுல மட்டும்தான் விளைவிக்க முடியும். இந்த மண்ணை பாதுகாக்கக்கூடியவர்கள் மக்கள் தான். அந்த மக்கள் எளிய மக்கள், விவசாயிகள் தான், அதுல சந்தேகம் இல்லை. இப்படிப்பட்ட மக்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் அருமை தலைவர், எங்கள் நிறுவனர் ஐயா ஈசன் ஐயாவை வணங்கி, எங்களுடைய போராட்டம் விவசாயிகளுக்கானது மட்டுமல்ல, இந்த விவசாயிகள் இந்த உலகத்திற்கே சோறு போடக்கூடியவர்கள், இந்த இந்த உலகத்திற்காக, இந்த மண்ணுக்காக என்று இவர்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் எப்பொழுதும் உறுதுணையாக இருப்போம், இந்த உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பு அமைத்த அமைக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.